ரெண்டு வீடியோ தான் நாங்கள் இது வரைக்கும் போட்டிருக்கோம். ஆனால் ரெண்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. நல்லா நம்ம ஒன்லி டீலர் ப்ரைஸுக்கு தான் வண்டி கொடுக்குறோம். நாங்கள் கஸ்டமர் ப்ரைஸாக நீங்கள் நம்பி வரலாம். ஸ்பார்க்குங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க, சில்வர் கலரு. கொடைக்கானல் வந்து புல் பணமே போட்டுட்டாரு அந்த ஜென்னுக்கு. அது மாதிரி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸுங்க. நம்ம ஓனாக பண்ணுறோம், எடுத்து நம்மளே வாங்கி நம்மளே பண்ணுறதுனால கம்மியான ரேட்டு கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா யார் முதல் புக் பண்ணாலும் ஸ்மார்ட் வாட்சி, ஒரிஜினல் வாட்சி நீங்களே செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு செலெக்ஷன் பண்ணி கொடுத்துலாம். அதுக்கு உண்டான அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துருவோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எனக்கு லோன் வேணுங்க, டீசல் வேணும் இல்லை, அதுக்குன்னு தொள்ளாயிரம் பிடிச்சி எடுத்து வந்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வந்துடும். ஆமாங்க, ஏர் பேக்கு, நாலு பவர் விண்டோ. ஆமாங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. பாருங்க, யார் முதல் புக் பண்ணாலுமே அவங்களுக்கு டீசல் ரெண்டாயிரம் ஃப்ரீ கொடுத்துறேன். நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரெண்டு வீடியோவில் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களோட சப்போர்ட்லாம் நாங்கள் நம்பி தான் இருக்கோம். ரெண்டே முக்கால் லட்ச ரூபா மார்க்கெட் இருக்கு. நாங்கள் ஒரு லட்சத்தி அறு அறுபத்தையாயிரம் ரூபாய் தருவோம். இன்றைய ஒரு நாள் ஆஃபர். ஆமாம், நம்ம டீலர் ரேட்டுக்கு மட்டுமே பண்ணுறோம். மக்கள் டீலர் ரேட்டு மட்டும்தான் கொடுப்போம். நம்ம கொடுக்குற ரேட்டு எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டே நம்மகிட்ட வந்து வண்டி எடுக்கலாம். நீங்கள் ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா போட்டிருக்கோம். இன்றைய ஒரு நாள் ஆஃபரு இருபதாயிரம் கம்மி, ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். இந்த ரேட்டுக்கு கொடுத்துட்டாங்கன்னா இந்த வண்டி ஃப்ரீயாக கூட கொடுத்துடலாம். நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிக்கங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ரேட்டு போட்டிருந்தாங்க. இன்றைய ஒரு நாள் ஆஃபர் வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஆமாம், இன்னும் நேராக வந்து முதல் புக் பண்ணுறவங்களுக்கு இன்னும் ஐயாயிரம் ரூபாய் ஃப்ரீ. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஆமாங்க, ஏசி வர டைப்பு. இன்றைய ஒரு நாள் ஆஃபர். இதுக்கு பத்தாயிரம் ரூபாய் கம்மி, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. இன்றைய ஒரு நாள் ஆஃபர் மட்டுமே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா விலை போட்டிருந்தோம். இதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கம்மியாக ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கொடுத்தோம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வீடியோ தான் நாங்கள் இது வரைக்கும் போட்டிருக்கோம். ஆனால் ரெண்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. நல்லா ஒரு பரவாயில்ல. இது ஒரு ரெண்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டி, ஒரு நாலஞ்சு வண்டி, நிறையா பேர் எங்கெங்கேயோ இருந்து நல்லா அட்வான்ஸ் போட்டு நாங்களே டெலிவரி கொடுத்துருக்கோம். பரவாயில்ல, நல்ல வாழ்த்துக்கள். இதே மாதிரி எங்களுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுங்க. வணக்கங்க. இப்போ வண்டிக்குள்ளே போகலாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. சாண்ட்ரோ ஏசி பவர் ஸ்டேரிங்க, ரெண்டு பவர் விண்டோ வந்துடுங்க. பாருங்க, நாலு ரெண்டு டயர் புது டயருங்க. ஏசி சில்வர் கலருங்க. இந்த பெயிண்ட் ஷோ மட்டும் கம்மியாக இருக்கும். அன்னைக்கு சொல்ல அன்னைக்கு சொல்கிறேன் ஓகே அப்படின்னு புக் பண்ணிங்கன்னா இதெல்லாம் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ஆமாங்க, இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் லைவுங்க, எஃப்சி அஞ்சு வருஷம் லைவுங்க. பாருங்கள், சீட்டு இன்டீரியர் எல்லாம் பாருங்கள், சில்வர் கலருங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள்.
பார்த்தீங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே யாருமே கொடுக்காத ரேட். நான் அன்னைக்கு அதான் சொல்கிறேன், இன்றைக்கி அதான் சொல்கிறேன். நம்ம ஒன்லி டீலர் ப்ரைஸுக்கு தான் வண்டி கொடுக்குறோம். நாங்கள் கஸ்டமர் ப்ரைஸாக நீங்கள் நம்பி வரலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒன்றே முக்கால் ரூபா போட்டிருப்பாங்க, ஒன்று அறுபது போட்டிருப்பாங்க, ஒன்று ஐம்பது போட்டிருப்பாங்க. நம்ம அதெல்லாம் கிடையாதுங்க. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்துலாங்க. அஞ்சு வருஷம் லைவில் ரெண்டு டயர், அப்போலோ டயர், புது டயரு. பாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. வணக்கங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது அடுத்தது என்னென்னா ஸ்பார்க்குங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க, சில்வர் கலரு. பார்த்தீங்களா, லெதர் சீட்டு, அப்பா டயர் நாலு புதுசு, ஏசிலாம் வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் இந்த வண்டியை மட்டும் பாருங்கள், ஒரு அஞ்சு பேர் போகக்கூடிய வண்டி, அருமையான வண்டி. நீங்கள் உண்மையிலேயே சொல்லுவீங்க எல்லாம் அடிபட்ட வண்டி, அந்த வண்டி சுத்தமாக இருக்குது. நீங்கள் எங்கே கொண்டு வேணாலும் செக் பண்ணலாம், வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்தியெல்லாம் பாருங்கள், அஞ்சு ஏசிலாம் ரொம்ப கூலிங்காக இருக்கும். இதெல்லாம் இன்றைக்கி தான் வந்துச்சு. இந்த வண்டியெல்லாம் பாருங்கள், இப்போ தான் வந்துச்சுங்க. ஆமாங்க, இதோட மூணாவது வீடியோ தான் போடுறோம். ரெண்டாவது வீடியோவில் எங்களுக்கு ஏகப்பட்ட பேர் பரவாயில்லைங்க, ஒரு நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. அது எங்கள் வண்டி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கொடைக்கானல்லேருந்து புல் பணமே போட்டுட்டார் அந்த ஜென்னுக்கு. அது மாதிரி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸுங்க. பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள், என்ன குவாலிட்டி இருக்கு மட்டும் பாருங்கள். இந்த வண்டியெல்லாம் நீங்கள் உண்மையிலேயே பார்த்துட்டு அந்த அளவு குவாலிட்டியாக இருக்குங்க. இன்னும் ரேட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் அசந்துருவீங்க. நீங்கள் ரேட்டை பாட்டு மட்டும் பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு பாருங்க வண்டி. ஏசியில் அவ்வளோ கூலிங் இருக்குங்க. ஆமாம், ஒரிஜினல் பாடி அப்படியே சுத்தமாக இருக்குது வண்டி. பார்த்தீங்கன்னா டயர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வண்டியே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயே கொடுக்கணுங்கிறக்கோசம் நாங்கள் டெய்லி வீடியோ போடுவோம், யாருமே போட மாட்டாங்க. இப்போ நாலு நாளைக்கு மேலே ஒரு வீடியோ போட்டோம், நாலு வண்டி போட்டோம், நாலு வண்டியும் போயிடுச்சு. லோ பட்ஜெட் நிறையா கேட்குறாங்க. நாங்கள் ஏன்னா டீலர் ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம், அதனாலேயே லோ பட்ஜெட் எங்களுக்கு வேணும் கேட்குறாங்க. மறுபடியும் போய் இப்போ நாலு வண்டி எட்டு வந்திருக்கோம். ஆமாங்க, பாருங்கள், நம்ம ஓனாக பண்ணுறோம், எடுத்து நம்மளே வாங்கி நம்மளே பண்ணுறதுனால கம்மியான ரேட்டு கொடுக்குறோம். ஆமாங்க, ஆ பாருங்க வண்டி பார்த்தீங்களா? இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க. பாருங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கணும். மார்க்கெட்லேயே கொடுக்காத ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா யார் முதல் புக் பண்ணாலும் ஸ்மார்ட் வாட்சி, ஒரிஜினல் வாட்சி நீங்களே செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் கூட வாங்கி வச்சிருந்தா டூப்ளிகேட்டாக இருக்குன்னு நினைப்பீங்க, அது வேண்டாம். நீங்களே வந்து வண்டி புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களே உங்கள் டேஸ்ட்டுக்கு செலெக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு உண்டான அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துருவோம். கன்ஃபார்ம் மக்களே, இது மாற்றம் இல்லைங்க. வணக்கம் மக்களே. நம்ம நிறையா பேர் லோவன் கேட்டிருந்தாங்க, நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, எனக்கு லோவன் வேணுங்க டீசல் வேறு இல்லை, அதுக்குன்னு தொள்ளாயிரம் பிடிச்சி எடுத்து வந்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வந்துடும். ஆமாங்க, ஏர் பேக்கு, நாலு பவர் விண்டோ. ஆமாங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. பாருங்கள், வண்டி ஒயிட் கலரு, வண்டி தெளிவாக இருக்கும். சின்ன சின்ன பெயிண்ட்ஸோ கம்மியாக இருக்கும், ஆனால் வண்டி சுத்தமாக இருக்கும், இன்ஜின் தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்பது, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. மார்க்கெட்லேயே கொடுக்காத ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன். இன்னும் சொல்கிறேன், மக்களுக்கோசரமே டீலர் ரேட்டுக்கு பண்ணவனுக்கோசரமே தான். நம்ம ரேட்டு எங்கேயுமே இருக்காது. எங்கே வேணால் எதில் வேணால் பாருங்கள், இருக்காது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வண்டி டீட்டில் பார்த்துட்டு வாங்க, ரேட் சொல்லிடுறேன். நான் அந்த ஏர் பேக் எடுத்தீங்களா? ஏர் பேக்கு ஏர் பேக் காமிச்சிட்டிங்களா? பாருங்க மக்களே, இது சிங்கிள் ஏர் பேக் வரக்கூடிய வண்டி. ஆமாங்க, டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி இல்லை பார்த்தீங்களா இன்ஜின் ஜம்முன்னு இருக்கும். நம்ம வண்டி எப்பவுமே இப்போ சொல்கிறேன், எந்த வண்டி எடுத்தாலும் நாங்கள் அதில் முந்நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டியிருப்போம். நீங்கள் எங்கேயாவது டெம்பரேச்சர் ஏறும், பாயில் ஆகும், அந்த பயப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா வண்டி சில பேர் ஆஃபீஸ்லேருந்து வெளியில் எடுத்துப்பாங்க. நம்ம எடுத்து வர வண்டி பூராமே இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் நாங்களே ஓட்டி செக் பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம தான் வெளியே போய் எடுக்கிறோம், அதனால் நம்மளே செக் பண்ணியிருப்போம். இந்த வண்டிக்கு மார்க்கெட்லேயே கொடுக்காத ரேட்டு மக்களை நான் தர்றேன் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க, ஏர் பேக் கூடி வ- வர வண்டி. ஆமாம், டீசல் வேரியண்ட்டுங்க, மூணு ஓனருங்க. யாருமே கொடுக்க மாட்டாங்க மக்களை. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். யாரும் முதல் புக் பண்ணாலுமே அவங்களுக்கு டீசல் ரெண்டாயிரம் ரூபாய் ஃப்ரீ கொடுத்துறேன். ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாயில டீசல் ரெண்டாயிரம் ரூபாய் ஃப்ரீ கொடுக்குறேன். நீங்களே பார்த்துங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது லோகெல்லாம் நீங்கள் பாருங்கள், ஃபேஸ்புக்கு வீடியோவில் பாருங்கள், எல்லாருமே ஒன்றாயிரம் ஒன்றே முக்கால் ரூபா போட்டிருப்பாங்க. நம்ம ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாயிலையுமே டீசல் ரெண்டாயிரம் ரூபா, எந்த ஊர்லேருந்து வந்தாலும் அந்த ஊருக்கு டீசல் ரெண்டாயிரம் ரூபா ஃப்ரீ கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே, இது பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரெண்டு வீடியோவில் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களோட சப்போர்ட்லாம் நாங்கள் நம்பி தான் இருக்கோம். நிறைய இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்து பார்க்கணுன்னா ஃபியட் குண்டோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் போட்டிருந்தேன். ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா போட்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு டீசல் வேண்டு, ரெண்டே ஓனர் தான். ஆமாம், இன்றைய ஒரே ஒரு நாள் ஆஃபர் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா லெஸ்ஸுங்க. இந்த வண்டிக்கு இன்றைய ஒரு நாள் ஆஃபர் இருபதாயிரம் ரூபா லெஸ்ஸுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்தலாம் அந்த வண்டியை. ஆமாங்க, டீசல் வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு எங்கேயுமே இருக்காது. நீங்கள் எல்லாம் செக் பண்ணுங்க, எங்கேயுமே இருக்காது. இன்றைய ஒரு நாள் ஆஃபரு. ஆமாங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்தா டீசல் வேறு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் டீலருக்கு ரேட்டுக்கு மக்களுக்கு கொடுக்கணுங்கிறவசரமே நம்ம இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம். ஆமாம், நீங்கள் பார்க்கலாம் என்ன இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம். வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டிலையும் நினைக்காதீங்க. வண்டி நீங்கள் எங்கே எடுத்தாலுமே ஐநூறு கிலோமீட்டர் வண்டி நிற்காம போகுது. நீங்கள் எங்கே எடுத்து வேணாலும் ஓட்டி பார்த்து நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட் செட்டில் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு கேரண்டி கொடுப்போம். ஏன்னா நாங்கள் எடுக்கிற வண்டி கம்பல்சரி முந்நூறு நானூறு நாங்களே ஓட்டிடுவோம். ஏன்னா மக்கள் வர்றீங்க, வெளியூர்லேருந்து வர்றாங்க, அது ஏதாவது போய் பாயில் ஆயிரும் டெம்பரேச்சர்னு பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நாங்கள் இங்கே இருக்கிற வண்டி பூராமல் நாங்கள் எல்லாமே செக் பண்ணியிருப்போம். நீங்கள் தண்ணி ஆயில் போட்டு நம்பி போயிட்டே இருக்கலாம். பார்த்தீங்களா மக்களே? ஆமாங்க, இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் கொடுக்கா ரேட்டு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா மார்க்கெட் இருக்கு. நாங்கள் ஒரு லட்சத்தி அறு அறுபத்தையாயிரம் ரூபாய் தருவோம் இன்றைய ஒரு நாள் ஆஃபரு. ஆமாங்க, வண்டி அவ்வளோ இருக்கும். வண்டிக்கு ரேட்டு கம்மியாக இருக்கு, வண்டி குவாலிட்டிலே நினைக்க வேண்டாம். என்ன சொல்கிறோம், நம்ம டீலர் ரேட்டுக்கு மட்டுமே பண்ணுறோம். மக்கள் டீலர் ரேட்டு மட்டும்தான் கொடுப்போம். நம்ம கொடுக்குற ரேட்டு எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டே நம்மகிட்ட வந்து வண்டி எடுக்கலாம். நீங்கள் பாருங்கள், போன வீடியோலாம் கூப்பிட்டே சொன்னாங்க, ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழு ஆல்டோ அஞ்சு வருஷ கரண்ட்ல ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்கன்னா எங்கேயுமே கொடுக்கலண்ணா இது வரையும் அப்படின்னு. நாங்கள் இன்னும் தான் சொல்கிறோம், மக்களுக்கொசரமே நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்கணும், அதனால நாங்கள் பண்ணுறோம். பாருங்கள், வண்டி பாருங்கள். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்க அடுத்த வண்டி என்னன்னா ஹோண்டா சிட்டிங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. ஆமாங்க, டாப் அண்ட் மாடலு. இது பார்த்தீங்கன்னா ஜெட்டெக்ஸுங்க. ஆமாங்க, அலாய் வீல் வந்துடும். நம்ம வண்டி என்ன குவாலிட்டி மட்டும் பாருங்கள். ஏசி ரொம்ப கூலிங்காக இருக்குங்க. ஆமாம், பசங்க நிறையா பேர் கேட்டிருக்காங்க எனக்கு ஹோண்டா சிட்டி வேணுங்கன்னு. அதுக்கொசரமே நம்ம எடுத்து வந்திருக்கோம். இன்டீரியர்லாம் பாருங்கள். ஆமாம், இன்னைக்கு போடுற வீடியோ இன்றைய ஒரு நாள் ஆஃபர் மட்டுமே பாருங்கள். இதெல்லாம் போட்ட வீடியோ, இதெல்லாமே போட்ட வீடியோ போடுற இன்றைய ஒரு நாள் ஆஃபர் எவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குற மட்டும் பாருங்கள். நான் திறந்து விடுண்ணா, எங்கன்னா நீக்கினாரு, எதுவுமே நீக்கல. சரி பரவாயில்ல. இன்றைய ஒரு நாள் ஆஃபருங்க. இது வந்துங்க ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா போட்டிருக்கோம். இன்றைய ஒரு நாள் ஆஃபரு இருபதாயிரம் கம்மி, ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஹோண்டா சிட்டி ரெண்டு ஓனர் ஜெட்டெக்ஸுங்க. எங்கேயுமே இருக்கா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. எதில் வேணால் செக் பண்ணுங்க. இந்த ரேட்டுக்கு கொடுத்துட்டாங்கன்னா இந்த வண்டி ஃப்ரீயாக கூட கொடுத்துடலாம். நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிக்கங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசை பார்த்தா அந்த அடுத்தது ஹோண்டா சிட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்டுங்க. ஏசி அவ்வளோ கூலிங்காக இருக்கும். ஆமாங்க, சில்வர் கலருங்க. வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு நீங்களே பாருங்கள். இன்றைய ஆஃபருங்க இதுவும்.
இன்னைக்கு போடுற வீடியோ போடாமல் இன்றைய ஆஃபர் இது வந்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா போட்டிருந்தோம். இன்றைய ஆஃபர் எவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குற மட்டும் பாருங்கள். ஏன்னா மக்களுக்கு டீலர் ரேட்டு கொடுக்கணுக்கோசம் தான். என்னடா எண்பது ரூபா போட்டால் திடீர்னு இருபதாயிரம் கம்மி பண்ணுறான், பத்தாயிரம் கம்மி பண்ணுறான்னு நினைக்கவே நினைக்காதீங்க. வண்டி தரம் இல்லைன்னு நினைக்காதீங்க. நான் இப்போ சொல்கிறேன்னா எங்கள் வண்டி எது எடுத்தாலுமே நீங்கள் ஓட்டி பார்த்துட்டே செட்டில்மெண்ட் பண்ணலாம். ஆமாம், உங்கள் ஊருக்கு போய் கூட பணம் போட்டு விடலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க, நாங்கள் எங்கள் டிரைவருக்கு கூட கொடுத்து தாட்டி விடுவோம். நீங்கள் அந்த அளவுக்கு வண்டி ஓட்டி பார்த்து கூட கொடுக்கலாம். ஏன்னா சில பேர் ஒரு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, ரெண்டு கிலோமீட்டர், நம்ம அதெல்லாம் கிடையாதுங்க. கேரண்டியாக கொடுப்போம். ஏன்னா நம்ம செக் பண்ணுவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ரேட்டு போட்டிருந்தாங்க. இன்றைய ஒரு நாள் ஆஃபர் வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஆமாம், இன்னும் நேராக வந்து முதல் புக் பண்ணுறவங்களுக்கு இன்னும் ஐயாயிரம் ரூபா ஃப்ரீ. ஆமாம், இன்னும் ஐயாயிரம் ரூபா கம்மியாக கொடுத்தா ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்தா போதும். ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு ஜெட்டெக்ஸ், இதுவும் top end model, A C power steering, நாலு பவர் விண்டோ வந்துடும். ஏசி அவ்வளோ கூலிங்காக இருக்குது. அஞ்சு வருஷம் பேப்பர் லைவ். ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபா நேராக வரவங்களுக்கு உடனடியாக உடனடி ஆஃபர், இன்றைய ஒரு நாள் ஆஃபர் மட்டும். வணக்க மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரடுங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஆமாங்க, ஏசி வர டைப்பு வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. புதுக்கோட்டை நம்பரு, நம்பர் நிறைய பேர் காட்ட மாட்டேன்னு கேட்டுட்டீங்க. நம்பர்லாம் தெளிவாக காமிச்சிருங்க. ஆமாம், நிறைய பேர் நம்பர் தெரிலனா போட்டு விடுன்றாங்க. பாருங்கள், புதுக்கோட்டை நம்பரு, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. சில்வர் கலர், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. என்னடா ரெண்டாயிரத்தி பதினொன்றுனா வெளியே நீங்கள் விசாரிங்க, ஒன்றாயிரம் ரூபா மார்க்கெட் இருக்குது. நீங்கள் எங்கே வேணால் விசாரிங்க, எதில் வேணால் பாருங்கள். நம்ம என்ன கம்மியாக கொடுக்குற மட்டும் பாருங்கள். என்ன சொல்கிற ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்கக்கோசரம் வண்டி குவாலிட்டின்னு நினைக்க வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன், எந்த ஊர் வேணால் நம்பி எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே செக் பண்ணி வச்சுருப்போம். இந்த வண்டியெல்லாம் எடுத்து எங்கே வேணால் நாங்கள் நாங்களே ஓட்டியிருப்போம். பார்த்தீங்களா மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா ரேட்டு போட்டிருந்தோம். இன்றைய ஒரு நாள் ஆஃபர், இதுக்கு பத்தாயிரம் ரூபா கம்மி, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. ஆமாங்க, இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று எயிட் ஹண்ட்ரடு, அது லோக்கல் நம்பர், புதுக்கோட்டை நம்பர். ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் செக் பண்ணுங்க, நாங்கள் கொடுக்குறோம், நம்பி வாங்க. இல்லை, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது ஆல்டோ லோக்கல் நம்பர் நிறையா பேர் வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதுக்கொசரமே எடுத்து வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, மூணு ஓனர் கண்டிஷனுங்க. இது எஃப்சி இல்லைங்க, எடுத்து கொடுத்துடலாம். வண்டி பாருங்க, நல்லா இன்டீரியர்லாம் காமிச்சிருங்க, நல்லா திறந்தா இருக்காது பாருங்க. சீட்லாம் லெதர் சீட்டுங்க, நல்லா தெளிவாக பாருங்கள். வண்டியெல்லாம் தெளிவாக இருக்கும், லெதர் சீட் போட்டிருக்கும்.
இதுக்கு இன்றைய ஆஃபர், இன்றைய ஒரு நாள் ஆஃபர் மட்டுமே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா விலை போட்டிருந்தோம். இதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கம்மியாக ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கொடுத்தா. மக்களே இன்னைக்கு சொல்கிறேன், இன்றைய ஒரு நாள் ஆஃபர். நீங்கள் வண்டி ரேட்டு என்னடா கம்மியாக போடுறேன்னு இப்போ சொல்கிறேன், வண்டி குவாலிட்டிலையும் நினச்சிக்காதுங்க. நம்ம எடுக்கிற வண்டி எல்லாமே நாங்களே செக் பண்ணியிருப்போம். ஏன்னா வெளியூர்லேருந்து தான் வண்டி எடுக்கிறனால நாங்களே செக் பண்ணியிருப்போம். நீங்கள் எந்த பயங்கரமான ஆதரவுங்க, நாங்களே எதிர்பார்க்கல. நாலு வீடியோ போட்டோம், ரெண்டு வீடியோ போட்டோம், நாலு வண்டி போட்டோம், நாலு வண்டி உடனுடனே புக்கிங்க. இதெல்லாம் வந்து வெளியூர்லேருந்தாலும் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷம். நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.